எல்லாருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பலன்கள்லாம் வந்து எல்லாருமே வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இதில் எந்த பலன் நடக்கும், எந்த பலன் நடக்காது? ஏன்னா ஒரு பெயர்ச்சி பலனில் நல்ல விதமாக சொல்கிறாங்க, இன்னொரு பலனில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் அப்படின்றத வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், தினபலன், வார பலன், மாத பலன், ஆண்டு பலன் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த பலன்கள் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கும் வர முடியும், உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத. நீங்கள் ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. இந்த வீடியோவில் சொல்கிற பலன்கள் அப்படின்றது குரு அப்படின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் முடிவு பண்ணிடாதீங்க. மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது கொஞ்சம் பரவாயில்ல தான். ஏன்னா குரு அப்படின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற ஒரு முடிவு, அந்த ஒரு முடிவுக்கெல்லாம் வந்து வந்துட முடியாது. மற்ற கிரகங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படின்றப்ப கொஞ்சம் பரவாயில்ல தான். சரி, என்னென்ன மாதிரியான விஷயங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை வாய்ப்பு. உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சொல்லணும் அப்படின்னா வந்து சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றத சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது கொஞ்சம் ஆரம்பத்தில் தடங்கள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இப்போ திருமணம் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கான தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவருக்கு வந்து வீட்டில் அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த திருமண முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா அவருக்கு திருமணம் நடக்கிற மாதிரி ஏன்னா அவருக்கு தான் திருமணத்துக்கான டைமுன்றது வந்து ஜாதகத்தில் நடந்துகிட்ருக்கு அப்படின்றப்ப திருமணம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும். இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் எல்லாமே உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் தான் முடிவு பண்ணணும். இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் சேம் தான். உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம் தான். ஆனால் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகளும் ஏற்படுங்க. அதனால் நீங்கள் தான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே வந்து நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா குடும்பத்தில் சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற உறவுகள், இப்போ அப்பா கூடலாம் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா வந்து ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் கூட பிறந்தவங்களோட இருந்து வந்து அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைஞ்சு அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அந்த ஒரு பாச உணர்வுகள்னு சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் நல்ல விதமாக அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த வெளியூர் போகிறது, வெளிமாநிலங்கள் போகிறது, வெளிநாடுகள் போகிறது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த வெளிநாடுகள் மூலமாக வெளி மாநிலங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள், அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கட்டும், ஏதாவது நல்லதுக்கு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவில் குளங்களுக்கு, பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்தும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த குருன்ற கிரகத்தோட பெயர்ச்சியை மட்டும் வச்சுட்டு நம்ம இதுதான் நடக்கும்னு சொல்லிட முடியாது. மற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத விரைய செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் சொந்த தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு முதலீடு பண்ணி ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடலாம் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறைஞ்சி இனி ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல தாங்க. ஒன்றும் பெரிய அளவில் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா இந்த உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். மாணவ மாணவிகள் உங்களுக்கு கல்வி அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். புரிஞ்சதுங்களா? உங்களோட அப்பாவுக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அவருக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஓரளவுக்கு உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு, அந்த ஆன்மீகம் சார்ந்த தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஏன்னா உங்களோட அந்த ஆன்மீகம் சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இன்னொரு விஷயத்தையும் பண்ணும். இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வேலை வந்ததுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தட்டி கழிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வேலை பார்த்துட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, மேஷமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் உங்களோட வேலைகளை பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
வேறு ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை தான். நிறைய விஷயங்கள் வந்து நல்ல பலன்களே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். அதுவும் குருன்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இது எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஒருவேளை உங்களோட ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்றப்ப இந்த பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு கஷ்டங்களாக, அதாவது வந்து நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது தான். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிஷபம்ல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். அதை இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது, ராகு கேதுவும் வந்து எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக சொல்ல முடியலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பொது பலன்களில் கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்குது. அதனால் நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திலாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. உங்கள் பாட்டுக்கு பொது பலன்களை கேட்டுட்டு அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஏன்னா நானும் யூடியூப்பில் நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். குபேர யோகம், அந்த யோகம், இந்த யோகம். அதனால் பார்த்துக்கங்க. தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. அதை தான் சொல்ல வரேன் நான். புரியுதுங்களா? இப்போ அந்த குரு பெயர்ச்சியில் ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நானுமே சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கலை அப்படின்றப்ப மனதளவில் வந்து ரொம்ப உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்த முடிவு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. சரி, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு சாதகமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாங்க.
அதாவது திருமணம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி தான் நடந்திருக்கும். உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வரன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல வரனை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்கிறதுனா குழந்தை பாக்கியத்தில் சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை கொஞ்சம் அதிகமாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்கிறதுனா பொருளாதாரம் சார்ந்து கொஞ்சம் பணவரவு அப்படின்றதெல்லாம் வந்து நல்ல விதமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன தான் பணவரவு அப்படின்றத வந்து இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்றது ஏற்படுத்தி கொடுத்தாலும் செலவுகள் அப்படின்றதையும் கொடுக்கத்தான் செய்யும். ஸோ கிடைக்கிற பணத்தை சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி காத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நல்ல விதமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தான். உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் ஏற்படுத்தும் தான். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். உடல் நலம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் குறையும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றனால உடல் நலம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஒரு இதுக்கு முன்னால் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லார்கிட்டையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அந்த ஒரு மதிப்பு மரியாதைகள் அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்கிறதையே கேட்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்கனாலும் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும் தான். மாணவ மாணவிகள் உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சாலும் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமினேஷன் ரிசல்ட்லாம் வருது அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான்.
இதை சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம், அதாவது நீங்கள் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ரெண்டுமே ரிஷபமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல நிலைமையிலேருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிகப்படியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அது சனி பயிற்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து குரு பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், இந்த பயிற்சிகள்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். சொந்த தொழில் தொடங்கலாமே அப்படின்ற மாதிரியான சில எண்ணங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படும். அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள், அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவசர முடிவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து எடுக்கிறத தவிர்த்துக்கிறது அப்படின்றது தான் வந்து நல்லது உங்களுக்கு. வேறு ஒன்றும் உங்களுக்கு ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களோட பயிற்சிகள் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக தான் இருக்குது. இந்த ராகு கேதுவில் மட்டும்தான் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கேது 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது மட்டும்தான் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுத்துமே தவிர மற்ற கிரகங்களோட பயிற்சிகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பொது பலன்களாக சொல்லணும் அப்படின்னா நல்ல விதமாக தான் இருக்குது. உங்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் சொல்லும்போது அதோட பலன்கள் அப்படின்றத வந்து என்னன்றதை சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.